Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் நல்ல சூப்பரான டேஸ்டியான இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டீ போட்டு முடிக்கிறதுக்குள்ளவே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் நம்மளுக்கு அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது கூட இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த ஸ்டவ்லேயே ஒரு தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுக்கோங்க. இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ நெய் நல்லா சூடாகி உருகுனதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க வந்து வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுப்பட்டது இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம நல்லா வறுத்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக மீடியம் சைஸில் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை நம்ம உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு வாழைப்பழம் எடுத்திங்கனாலே போதும் இதுக்கு. இப்போ வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை மொதல் லைட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப்புக்கு ஒரு டீஸ்பூன் குறைவாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க வெள்ளை தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப் தண்ணி எடுத்திருந்தோம். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மாவுக்கு. இப்போ நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் மீதி கொஞ்சம் வெள்ளை தண்ணியை நிறுத்தி வச்சுருந்தேன். ஸோ அதையும் நம்ம மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஒரு வாழைப்பழத்தை நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து மாவோட சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால பணியாரத்தில் வந்து வாழைப்பழத்தோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வாழைப்பழ விழுதை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காய் எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ கடைசியாக இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கறதுனால பணியாரம் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போது பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் மாவு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். பணியாரம் ஊற்றுறதுக்கு பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நெய் நல்லா சூடாகி உருகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு குழியிலையும் நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா குழியிலையும் நம்ம மாவை விட்டுக்கலாம். ஒரே அளவாக இருக்க மாதிரி விட்டுக்கோங்க. அப்போ தான் பணியாரம் எல்லாமே ஒரே சைஸில் வரும் உங்களுக்கு. இப்போ எல்லா குழியிலையும் மாவை விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் வேக வச்சுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். மீடியம் ஃப்ளேமில் 30 நிமிஷம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா செவந்து வந்ததும் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக இனிப்பு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரியே மீத இருக்க மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது அவ்வளோதாங்க, நான் எல்லா பணியாரத்தையும் ஊற்றி எடுத்துட்டேன். ஸோ நம்ம எடுத்திருக்க மாவு அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 பணியாரம் வரும் இந்த சைஸுக்கு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு இனிப்பு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே அளவுகளோட இதே செய்முறையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பணியாரம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.